உம்மை போன்ற லோபிகள் வாழும் இந்த உலகத்தை விட்டே ஓடிவிட்டாள். பேராசை பேய்கள் இல்லாத இடத்துக்கு, கருமிகளின் காலடிப்படாத பூமிக்கு என் கண்மணி போய்விட்டு. பரிசுத்தமான என் ஜீவா எங்கே? பணவெறி பிடித்த கொள்ளிவாய் பிசாசு நீர் எங்கே? பணம், பச்சை பசுங்கொடி படர்வதை தடுத்த பணம், என் நிச்சய குகந்தவளின் இன்ப வாழ்வை எரித்து சாம்பலாக்கிய பணம், சொந்த மகனின் சிந்தையை கலக்கி வீட்டுக்கு மருமகன் வெந்த உள்ளத்தோடு விரட்டி அடித்த பணம், பணத்தையே கடவுளாக கொண்ட பாழும் பக்தனே, பண்பில்லாத பித்தனே, பார் உன் பணப்படுத்திய பாட்டை, உன் கேவல புத்தி விளைவித்த கேட்டை பார் பாவி பார். பணமோகம், கருவித்தனம், இரக்கமற்ற தன்மை, இத்தனைக்கு பிறப்பிடமான தந்தை, அவர் சொல் தட்டாத பிள்ளை, இரு கொடியவர்களின் கோர விளையாட்டிலே தன் இளமையை கருக்கிக் கொண்ட ஏந்திரை. எதனால் வந்தது இந்த இழிவு? பணம், பணம், பணத்திலேயே மூழ்கு, பணத்தை.